சிறப்பாக இணைக்கப்பட்டு பதவி வழங்கப்பட்டது. தமிழகத்தில் மிக பிரபலமான தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையுடன் தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவை இணைப்பு விழா மற்றும் பதவி வழங்கும் நிகழ்ச்சி சென்னை பெரம்பூர் பாரதி சாலையில் உள்ள தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் தலைமை அலுவலகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் முன்னாள் மாநில தலைவரும் சுதேசி நாயகன் தெய்வத்திரு தா வெள்ளையன் அவர்களின் ஆசிர்வாதத்துடன் தவ புதல்வன் வணிகர்களின் பாதுகாவலர் திரு டைமண்ட் ராஜா வெள்ளையன் அவர்களின் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் திரு லயன் ஆர் ராகவேந்திராமணி அவர்கள் மற்றும் பொருளாளர் திரு ஜி ஹரிகிருஷ்ணன் ஆகியோர்கள் முன்னணியில் நடைபெற்றது. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையுடன் இணைந்த தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவையின் மாநில தலைவரும் சமூக ஆர்வலர் எழுச்சி வணிகர் திரு பசும்பொன் ரா லெனின் அவருடன் நிர்வாகிகள் வழக்கறிஞர் ஏ மரகதவேல் அவர்கள், திரு கிளாசிக் எஸ் ஸ்ரீனிவாசன் அவர்கள் மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். பேரவையின் மாநில தலைவரும் வணிகர்களின் பாதுகாவலர் திரு டைமண்ட் ராஜா வெள்ளையன் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்து தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவை இணைக்கப்பட்டதும் அந்த பேரவையின் நிர்வாகிகளுக்கு புதிய பதவிகள் வழங்கப்பட்டதும் தெரிவித்தார். இதில் சென்னை மண்டல தலைவராக திரு பசும்பொன் ரா லெனின் அவர்கள், மாநில சட்ட ஆலோசகராக பிரபல வழக்கறிஞர் ஏ மரகதவேல் அவர்கள், மாநில துணைத் தலைவராக சமூக ஆர்வலர் திரு கிளாசிக் எஸ் ஸ்ரீனிவாசன் அவர்கள், வடசென்னை வடக்கு மாவட்ட இணை செயலாளராக திரு ஆறுமுகசாமி அவர்கள், வடசென்னை வடக்கு மாவட்ட துணை செயலாளராக திரு போடி ஆர் பாண்டியன் அவர்கள், வடசென்னை வடக்கு மாவட்ட இளைஞரணி துணை செயலாளராக திரு எஸ் ஆனந்த் ஆகியோர்களுக்கு பதவி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் தென் சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் திரு கிச்சா ரமேஷ் அவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். பதவி பெற்றவர்களுக்கு Success T வியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாழ்க சுதேசி நாயகன் ஐயாவின் புகழ், வளர்க டைமண்ட் ராஜா வெள்ளையன் அவர்களின் புகழ். நன்றி.
அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இப்போது இங்கே தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் தலைமை கழகத்தில் அண்ணன் பசும்பொன் லெனின் அவர்கள் தலைமையில் ஏனைய உறுப்பினர்கள் சேர இருக்கின்றார்கள் புதிதாக நமது தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை வலுப்படுத்த. அதே போன்று தற்போது நாங்கள் சென்னை மாநகராட்சி ஆணையரை சந்தித்து இப்போது அந்த வாடகை கடைக்காரர்களும் லைசன்ஸை புதுப்ப வேண்டும் என்று கூறினால் அந்த எப்படி சொல்கிறது, இந்த சொத்து வரியை கட்ட வேணும் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. அதுக்கு அந்த சொத்து வரி கட்டினப்ப லைசன்ஸ் கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. அது மிகப்பெரிய தவறு. அதே போன்று இப்போ அந்த வெண்டிங் கமிட்டி அப்படின்னு சொல்லி இந்த சாலையோர வியாபாரிகளுக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் வந்து நான் வெண்டிங், அதாவது இந்த வெண்டிங்கில் இல்லாத கடைகளும் இருக்காங்க சாலையோரத்தில். அவர்களுக்கு என்ன பதில் கூறுவது என்று தெரியவில்லை. ஆனால் ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி அவர்களை ஆய்வு செய்து அவர்களுக்கு அபராதம் விதிக்க வேண்டும் என்று சென்னை மாநகராட்சி உத்தரவிட்டிருக்கின்றது. அதை ரத்து செய்ய வேண்டும்.
இல்ல, இப்ப நீங்க சொல்றீங்க, இப்ப போரூர் இந்த பல்வேறு பகுதிகளில் வந்து இந்த சாலையோரத்துல எந்த ஒரு இதுவும் இல்லாம கடை வச்சிருக்கிறதுனால ஒரு வாடகை கொடுத்து கரண்ட் பில் கட்டி வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு பெரும் பாதிப்பாக இருக்கு. அவங்க அப்படி ஒரு குறை சொல்றாங்கல்ல, இதே வியாபாரிகளே தான் குறை சொல்றாங்க.
ஐயா, சிறு குறு வணிகர்கள் பாதிக்கப்படக்கூடாது. இது மட்டும்தான் எங்களோட தாரக மந்திரங்க. சாலையோர வியாபாரிகள் வந்து காலகாலமாக இருக்கிறாங்க. அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்போ வந்து இன்றைக்கி வந்து சிறு குறு வணிகர்கள் நசுக்கணும்னு சொல்லி பெரிய முதலாளிகளுக்கு, ஏகபோக சக்திகளுக்கு, அந்நிய நிறுவனங்களுக்கு இந்த அரசாங்கம் வந்து பல வகையில் அவங்களுக்கு மானியம் கொடுத்து சிகப்பு கம்பளம் விரித்து அவங்கள வரவேற்கிறாங்களோ, அது மட்டும் எந்த வித நியாயம்? இதெல்லாம் கிடையாதுங்க. அதாவது உள்நாட்டு வணிகம் காக்கப்படணுங்க, ஏகபோக சக்திகள் விரட்டி அடிக்கப்படணுங்க. இந்த ஏகபோக சக்திகளால் தான் சிறு குறு வணிகர்கள் பாதிக்கப்படுறாங்க. அதே போன்று கடைக்காரர்களும் பாதிக்கப்படுறாங்க.
இல்ல, சிறு ஏகபோக சக்திகளே இதை குற்றம் சாட்டலை.
ம்
உங்கள் வணிகர்கள் சிறு கடைகள் வைத்திருப்பவர்களுக்கே அது பெரும் பாதிப்பா இருக்கிறது. மூட்டையில போட்டுக்கிட்டு வண்டியில இப்ப நடைபாதையில பாத்தீங்கன்னா பெரிய பெரிய வியாபாரமா நடந்துகிட்டு இருக்கு. எந்த ஒரு அவங்களுக்கு வாடகை கிடையாது, கரண்ட் பில்லு கிடையாது. இதனால் பாதிக்கப்படுவது உங்க போன்ற சிறு வியாபாரிகளே பாதிக்கப்படுறாங்க.
ஏங்க, அதுதாங்க இந்த சாலையோர வியாபாரிகளை வந்து அவர்களை வந்து ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தி அவர்களுக்கு என்று தனியாக ஒரு இடம் ஒதுக்கி கொடுத்தால் நல்லது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா எத்தனையோ வந்து இந்த கவர்மெண்ட் இடங்கள்லாம் நிறையா இருக்குங்க. ஏன் அதில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு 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 சிறு சிறு கடைகளை கட்டி கொடுக்கலாம்ல. அதை இந்த அரசாங்கம் வந்து ஒழுங்குபடுத்தணும் தான் சொல்கிறோமே தவிர தேவையில்லாமல் அவங்க மேலே வந்து இந்த எப்படி சொல்கிறதுங்க, தேவையில்லாமல் அந்த ஃபைன் போடுறது இதெல்லாம் கூடாது. அவர்களும் வியாபாரிகள் தான் சொல்ல வரும்.
அஜித் அஜித்
அதே போன்று இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, சாத்தான்குளத்தில் பென்னிஸும்
ஜே ஜே
ஜெயராஜ் இவங்க ரெண்டு பேரும் வந்து படுகொலை தாங்க அது, சரிங்களா? இன்னும் அதுக்கே வந்து நியாயம் சரியாக கிடைக்கல. இன்னும் அதுக்காக நியாயம் கிடைக்கணும்னு சொல்லி எத்தனையோ அமைப்புகள் ஆர்ப்பாட்டத்தில் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. உண்மையிலேயே அந்த ரெண்டு பேரும் ஒரு வியாபாரி தாங்க. அந்த இதுக்கு வந்து பென்னிக்ஸும் ஜெயராஜ் கொலை வழக்குகளுக்கு வந்து ஒரு நியாயமான ஒரு தீர்வு கிடைக்கணும், மிக விரைவில் கிடைக்கணும். இந்த ஒரு பிரச்சனையே இன்னும் யார் மனதை விட்டு போகாமல் இருக்கிற இந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா, அருமை தம்பி திருபுவனத்தில் அஜித் அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதையும் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை வன்மையாக கண்டிக்கிறது. அதே போன்று நேற்று சேலத்தில் இந்த மணல் மாஃபியா மணல் மாஃபியா நடக்கிற இடத்துல நான் பத்திரிகை நிருபரத்தில் வந்து போயிட்டுனா அந்த டிவி சேனலுக்காக அவர் வந்து அங்கே வந்து அந்த புகைப்படம் எடுக்கிறாருங்க. அதை வந்து வெளிக்குளத்துக்கு கொண்டு வரும்போது பகிரங்கமாக அந்த மணல் மாஃபியா கொள்ளையர்கள் வந்து அந்த பத்திரிகை நிருபரை தாக்குறாங்க. இதுவும் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம்.
அரசோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த
திமுக அரசு நாலு ஆண்டு காலம் முடிய போகுது. அதை பற்றி எப்படி ஆட்சி நடந்தது அரசு?
ஐயா ஐயா நாங்கள் வந்து யா எந்த ஆட்சியாளர்களும் எதிர்த்து நாங்கள் என்றைக்கும் நாங்கள் வந்து குரல் கொடுத்ததே கிடையாதுங்க. ஆனால் வியாபாரிகளுக்கு ஒன்று என்றால் நிச்சயமாக எந்த ஆட்சியாளர்கள் இருந்தாலும் நாங்கள் எதிர்த்து குரல் கொடுப்போங்க. இப்போ கூட பார்த்துக்கிட்டிங்கன்னா வியாபாரிகள் தான் எங்களுடைய முதுகெலும்பு அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர, ஆனால் முழுக்க முழுக்க வரியாக இருக்கட்டும், அப்புறம் இந்த கரண்ட்டு பில்லாக இருக்கட்டும், இப்போ கூட சொ சொன்ன பாருங்க, ஒரு சாதாரண கடையை வைத்திருக்கிற ஒரு வணிகர் வந்து லைசன்ஸை வந்து வாங்கணும்னு போனால் அதை சொத்து வரி கட்டியிருந்தால் தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த வித நியாயம்? அவர் இருக்கிறது வாடகை கடை. அதனால் இதையெல்லாம் முறைப்படுத்தணும். ஏன்னா மொத்த சுமையும் வணிகர்கள் மேலே செலுத்துறதுனால என்ன ஆகுதுன்னா, வணிகர்கள் வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், பொதுமக்கள்கிட்ட தான் அந்த விலை உயர்வை வந்து கொண்டு வர போகிறோம். அப்படி இருக்கும்போது பொதுமக்கள் வணிகர்கள் தான் வந்து இன்னும் எதிரியாக பார்க்குறாங்களே தவிர அரசாங்கத்தை கிடையாதுல்ல. ஏன்னா மக்களுடைய நேரடி தொடர்புல வணிகர்கள் தான் இருக்கிறாங்க. அதே போன்று இப்போ இந்த கொரோனா காலகட்டத்தில் எத்தனையோ வணிகர்கள் இறந்தாங்க. நாங்கள் பலமுறை எல்லாத்தையும் சொல்லிட்டு அது இது வரைக்கும் அவங்க கணக்கெடுத்து பார்க்கவே இல்லைங்க. கொரோனாவில் வந்து வணிகர்கள் வந்து தன்னுடைய உயிரையும் துச்சமாக மதித்து நியாயமான விலைக்கு காய்கறியும் மளிகை பொருட்களையும் கொடுத்தாங்க. அது எந்த விதமாக எந்த வித ஏகபோக சக்தியும் கொடுக்கலங்க. ஃப்ளிப்கார்ட்டோ வால்மார்ட்டோ டிமார்ட்டோ யாரும் கொடுக்கலங்க. அதாவது வால்மார்ட்டை முதல் முதல்ல எதிர்த்து போராடியது தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை தான். ஆனால் இப்போ வால்மார்ட்டுன்ற பேரை வந்து மாற்றி இப்போ டிமார்ட்ன்ற பேரில் ஒட்டுமொத்த வணிகர்களையும் தன் அந்த குடும்பத்தையும் அழிக்கணுன்ற எண்ணத்தோட டிமார்ட் உள்ள வந்திருக்குங்க. இந்த டிமார்ட்டை எதிர்த்து நிச்சயமாக தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை ஒரு போராட்டம் நடத்தும். நிச்சயமாக அந்த அறிக்கையை உங்களுக்கு நாங்கள் வெளிப்படையாக கொடுப்போங்க. அது சிறைநிரப்பு போராட்டமாக இருக்கட்டும், இல்லை உண்ணாவிரத போராட்டமாக இருக்கட்டும், நிச்சயமாக அதை நாங்கள் நடத்துவோம். டிமார்ட் இந்த நாட்டை விட்டு, இந்த உலகத்தை விட்டு போக வேண்டும் என்று இந்த கூறிக்கொள்கிறேன்.
இப்போ இந்த ஆன்லைன் வர்த்தகம் ரொம்ப பெருகிடுச்சு. இதனால இப்போ சிறு வணிகர் பாதிக்கப்பட்டிருக்கு. இது அரசு என்ன மாதிரி அதை அதை நடைமுறைப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? இரவு பன்னிரெண்டு மணியாக இருந்தாலும் வந்து மக்களுக்கு ரொம்ப கஷ்டம் தான் செய்யுது.
ஐயா உண்மைதான் ஐயா. அதாவது Coca Cola Coca Cola Pepsi, இந்த லேஸு, குர்குரே இதை எதிர்த்து முதல்ல குரல் கொடுத்தது நாங்கள் தாங்க. இன்னைக்கு கொக்கோ கோலாவினுடைய அந்த வியாபாரம் ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் குறைந்து இன்று த்ரீ ஸ்டார் ஹோட்டல்லையும் கோலி சோடாவை வந்து கலர் பேப்பரில் சுற்றி வைக்கிற காலம் இன்னைக்கு வந்திருக்குன்னா அது மறைந்த எங்களது சுதேசி நாயகன் ஐயா தா வெள்ளையன் அவர்கள் எடுத்த போராட்டத்தின் வாயிலாக தான் அந்த வெற்றி. அதுவும் எங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை தான். அதே போன்று இப்போ ஆன்லைன் வர்த்தகங்க மக்களை எப்படியெல்லாம் சோம்பேறியாக்கணும், மக்களுடைய பணத்தை எப்படி சுரண்டி எடுக்கணும், இதற்கெல்லாம் இந்த ஆன்லைன் வியாபாரங்க. இந்த ஆன்லைன் வியாபாரத்தை எதிர்த்து நாங்கள் இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக போராடி கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆன்லைன் வியாபாரம் முழுக்க கால் பதிச்சுட்டாங்க. இருந்தாலும் இந்த ஆன்லைன் வர்த்தகத்தை மக்கள் அதை உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா இப்போ கொரோனா காலகட்டம், இந்த டைமில் பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த ஆன்லைன்லேயும் வந்து அதான் சொன்ன ஃப்ளிப்கார்ட்டோ வால்மார்ட்டோ யாரோ வந்து காய்கறியோ மளிகை சாமானும் கொடுக்கலங்க. அதே போன்று இப்போ நம்ம தெரு முனையில் இருக்கிற ஒரு அண்ணாச்சியோ செட்டியாரோ முதலியாரோ யாரோ ஒரு ஒரு மளிகை கடை இருபத்தஞ்சு வருஷமாக வச்சிருக்கிறாருன்னா அவர்கிட்ட போயிட்டு என்னுடைய மகளுடைய திருமணம், அதுக்கு கடனாக கொஞ்சம் மளிகை சாமான் கொடுங்க அப்படின்னா கொடுப்போம், கொடுப்பாங்க. ஆனால் வால்மார்ட்டோ ஆன்லைன்லேயே கொடுப்பாங்களா? முழுக்க முழுக்க இன்னைக்கு ஆன்லைனில் இரவு பத்து மணிக்கு மேலே நடக்கக்கூடிய வியாபாரம் என்னென்னா மதுவும் கஞ்சாவும் தான். இது எல்லாருக்கும் தெரியுங்க. ரெண்டாவது ஃப்ளிப்கார்ட்டு அப்படின்ற பேர்லேயோ வால்மார்ட்டோ இந்த ஸ்விக்கி சொமேட்டோ உடையணிந்து பத்து மணிக்கு மேலேயோ இல்லை ஒம்பது பத்து மணிக்கு மேலேயோ அவர்கள் வந்தாங்கனாலே பயமாக இருக்குங்க. இப்போ எப்போ என்ன நடக்கும்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இங்கே நிலவி கொண்டிருக்கிறது. அதே போன்று இந்த ஆன்ஸு குட்கா விற்கக்கூடாது தான், சாப்பிடக்கூடாது தான். நாங்களும் அதற்கு வந்து அரசாங்கத்தில் சொல்லிட்டு வந்தாங்க. எங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை இதுக்கு முழு முழு ஆதரவு. ஆனால் எங்கேயோ ஒரு அந்த ஆந்திரா பார்டரில், நம்ம தமிழ்நாடு எல்லைக்கு ஓரமாக இருக்கிற கேரளா பார்டரில், தமிழ்நாடு எல்லைக்கு ஓரமாக இருக்கிற கர்நாடகா பார்டரில், தமிழக எல்லை ஓரமாக இருக்கிற மக்கள் இரண்டு மூன்று ஆன்ஸு விற்கிறாங்க அப்படின்னா அவர்களை பெரிய கொலை குற்றவாளியாக அவர்களை சிறைப்படுத்தி அவர்களை சொத்துக்களை முடக்கி பேங்க் பேலன்ஸை முடக்கி கடைசியில் கோவை துணியமுத்தூரில் வந்து ஒரு சாமானிய வணிகர் ஒரு பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுதாங்க நடக்குது அண்டை மாநிலங்களில். இதெல்லாம் பேண்டு பண்ணோம். ரெண்டாவது வந்து இந்த குட்கா ஆன்ஸு எங்கேருந்து வருதுன்னு அரசாங்கத்துக்கோ இந்த அதிகாரிகளுக்கோ தெரியாம இல்லைங்க. அதை முதல்ல தடுத்து நிறுத்தி வியாபாரிகள் இப்படி ஒரு தவறு பண்ணால் யாரும் பண்ண நூற்றி யாராவது ரெண்டு பேர் பண்ணுவாங்க, பண்ணாலும் வணிகர் சங்கத்தை நாடி இப்படி இருக்கு கொஞ்சம் சரிப்படுத்த நாங்கள் சரிப்படுத்த போகிறோம். இப்போ தேவையில்லாமல் இப்போ கோயம்புத்தூரில் இறந்த ஒரு பெண்மணி போல் யாரும் இறக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி தானே. அதெல்லாம் எங்களை நாடுங்கன்னு தான் சொல்கிறோம் நாங்கள். நன்றி, வணக்கம்.